அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சமூக நலத்துறை மூலமாக பெறக்கூடிய திருமண உதவித்தொகை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். சமூக நலத்துறை மூலமாக 3 விதமான திருமண உதவித்தொகை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கலப்பு திருமணம் பண்ணக்கூடிய பெண்களுக்கான திருமண உதவி. அடுத்தபடியாக விதவை பெண், ஒரு திருமணமாகி கணவரை இழந்த ஒரு பெண் வந்து மறு திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான திருமண உதவி தொகையையும் நம்ம வந்து சமூக நலத்துறை மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக பெற்றோர் இல்லாத ஆதரவற்ற பெண் பிள்ளைங்களுக்கான ஒரு திருமண உதவித்தொகை. திருமண உதவித்தொகை வந்து டிகிரி படித்த பெண்களுக்கு வந்து 50,000மும் 8 கிராம் வந்து 8 கிராம் மதிக்கத்தக்க தங்கமும் தராங்க. டிகிரி படிக்காத பெண்களுக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 25,000 கொடுக்குறாங்க. அதனால் நம்ம பகுதிகளில் யாராவது இந்த மாதிரி கலப்பு திருமணம் பண்ணாங்களோ அல்லது வந்து விதவை மறுமண திருமணம் பண்ணாங்க அப்படின்னாலோ, இல்லை 2 பேரும் இல்லாமல் ஆதரவற்ற சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான பெண்களுக்கு சமூக நலத்துறை மூலமாக பெறக்கூடிய திருமண உதவித்தொகை பற்றி வந்து சொல்லுங்கள். இதை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு சமூக நலத்துறையின் வந்து சமூக நல அலுவலர் வந்து இருக்காங்க. இவங்க வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் சமூக நலத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே போயிட்டு இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கலாம். இந்த திருமண உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து திருமணம் நடைபெறுவதற்கு முன்னாடியே ஒரு மாத காலத்திற்கு முன்னாடியே நம்ம அவங்கள அணுகி அதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேட்குறாங்களோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம திருமண உதவித்தொகையை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.